என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அர்ச்சனா மீது கடுப்பாகி இருக்கும் பிரதீப், இதுதான் இன்றைக்கி கண்டென்ட். என்னப்பா சொல்கிறீங்க, பிரதீப் ஆண்டனி பேரை சொல்லி தானே அர்ச்சனா ஜெயித்தாங்க, டைட்டில் வின் பண்ணாங்க பிக் பாஸில் அப்படின்னு சொல்கிறீங்களா? நான் சொல்கிற பிரதீப் மில்ராய் விஜய் டிவியுடைய ஓனர். அந்த என்ன காரணம் என்ன கோபம் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம் அங்கேயே இருங்க சார். ம், ஓகே, போங்க.
பிக் பாஸ் இது வரைக்கும் இப்போ நடந்து முடிஞ்சது 7வது சீசன். இதுக்கு முன்னாடி 6 சீசன் முடிஞ்சிருக்கு. இந்த 6 சீசன்லேயுமே இல்லாத ஒரு டாக்ஸிக்கான, அதாவது ரொம்பவும் விஷமத்தனமான வெறி பிடித்த பிரச்சாரங்கள் இந்த சீசன் 7ல் மட்டும்தான் சோஷியல் மீடியாவில் இருந்துகிட்ருக்கு. பிக் பாஸ் முடிஞ்சு பல நாட்கள் ஆகுது. 14ஆம் தேதி என்னமோ பிக் பாஸ் முடிந்திருக்கு, பொங்கலுக்கு முந்தின தினம் முடிந்திருக்கு. ஆனால் முடிந்து இத்தனை நாட்கள் ஆகியும் கூட இன்னமும் அந்த வெறுப்பு பிரச்சாரம் சோஷியல் மீடியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் இணைய கைக்கூலிகள், அதாவது சோஷியல் மீடியா ஹூலிகன்ஸ். பணம் வாங்கிக்கிட்டு சில பேர்கிட்ட, குறிப்பிட்ட சில பேர்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் இந்த தீவிரமான வெறுப்பு பிரச்சாரங்களை இந்த சீசனில் முன் வச்சுருக்காங்க. கமலஹாசனை கடுமையாக சாடி அவர் மனநோக செய்ததும் கூட இந்த இணைய கைக்கூலிகள் தான். இவங்களுக்கு துணை போனவங்க தான் விஜய் டிவி பிரபலமான புகழ் மற்றும் குரோஷி என்று கூட சொல்ல வேண்டும். அவங்க துபாயில் ஒரு நிகழ்ச்சியில் மேடையில் பேசும்போது கமல்ஹாசனையும் பிக் பாஸில் இடம்பெற்ற நடிகை மாயாவையும் இணைத்து ரொம்பவும் அருவருப்பான முறையில் நையாண்டி என்ற பெயரில் பேசினார்கள். அது சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு அவருக்கு புகழுக்கும் குரோஷிக்கும் ரொம்ப கண்டனங்கள் வந்ததுக்கு பிறகு கமல்ஹாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
இவனுங்க ரெண்டு பேரும் நியாயமாக பார்த்தா 3 பேர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். கமல்ஹாசன்கிட்ட கேட்டுட்டாங்க, இன்னொன்று வந்து விஜய் டிவிக்கிட்டேயும் கேட்கணும். ஏன்னா விஜய் டிவி இல்லைன்னா இவனுங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. இவனுங்களை வளர்த்து விட்டதே விஜய் டிவி தான். வளர்த்து விட்ட விஜய் டிவிக்கே எதிராக இவங்க பேசியிருக்கிறானுங்க. அப்புறம் மாயா என்கிற ஒரு பெண்ணை பற்றி ஒரு பெரிய லெஜெண்டு கூட இணைத்து தவறாக பேசியதுக்காக அந்த மாயா கிட்டேயும் இவங்க மன்னிப்பு கேட்டிருக்கணும். இது போக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் விசித்ரா டைட்டில் வின்னர் ஆவார் அப்படின்னு நான் வந்து 2 கணிப்புகள் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து இந்த சீசன் 7ல் ஒரு பெண் தான் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மையாயிடுச்சு. அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டாவது கணிப்பு விசித்ரா டைட்டில் வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது நடக்காமல் போன ரீசன் என்னென்னா, அவங்க விசித்ராவே தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. அந்த கடைசி சில நாட்கள் இருக்கும்போது ரொம்ப ஹெட்வெயிட்டாக நடந்துக்கிட்டாங்க. அடிக்கடி மைக்கை போடாமல் இருப்பாங்க. பிக் பாஸே அதை சுட்டி காமிச்ச பிறகு கூட வேணும்னே மெதுவாக எடுத்து போடுவாங்க. அப்புறம் இது தவிர கமலஹாசனை விமர்சித்து விசித்ரா இந்த சீசனில் பேசுனாங்களா, எப்போ பேசுனாங்கன்னு தெரில. அவங்க கமலஹாசனை எதிர்த்து அவர் வந்து எதுக்கு பிக் பாஸ் மேடையில் வந்து நின்றுக்கிட்டு அரசியல் கருத்துக்களை பேசுகிறாரு அப்படின்ட்டு விசித்ரா பேசின ஒரு விஷயம் வந்து அங்கே விசித்ரா அங்கே பிக் பாஸில் இருக்கும்போது வைரல் ஆக்கப்பட்டது. இந்த எல்லா காரணமும் சேர்ந்து விசித்ராவை வெளியேற்றும்படி செய்துவிட்டது. அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணது கொஞ்சம் கூட எத்திக்ஸே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியாக தான் அந்த நிகழ்ச்சியில் வந்தவங்க. இவங்க இந்த மாயா கடைசி பெரிய ஃபினாலே வரைக்கும் இருந்தவங்க. மாயா, மணிச்சந்திரா, விஷ்ணு இந்த 3 பேரும் பிக் பாஸின் முதல் நாளிலிருந்தே அங்கே இருந்தவங்க. ஆனால் தினேஷும் இந்த அர்ச்சனாவும் ஒரு மாதம் கழித்து தான் பிக் பாஸுக்குள்ளே என்டர் ஆனவங்க. ஸோ 105 நாட்கள் அந்த பிக் பாஸ் வீட்டில் தாக்கு பிடித்து இருந்த சாதனைக்கு மதிப்பு இல்லை. இந்த மாயாவுக்கும் மணிச்சந்திராவுக்கும் விஷ்ணுவுக்கும் டைட்டில் கொடுக்கல. ஆனால் 30 நாள் கம்மியாக, அதாவது அவங்க வந்து மொத்தமாக இருந்தது 75 நாட்கள் மட்டும்தான் அர்ச்சனா அந்த வீட்டில் இருந்தது. 75 நாட்கள் மட்டுமே இருந்தவர் தான் டைட்டில் வின்னர்னு அறிவிச்சிருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன் அந்த ஃபினாலே வரைக்கும் இருந்துட்டு வெளியில் வந்திருக்கும் விஷ்ணு கொடுத்த ஒரு பேட்டியில் விஷ்ணு வெளிப்படையாகவே பேட்டி கொடுத்திருக்கிறார். அடுத்த சீசன் பிக் பாஸ் சீசன்லேருந்து உள்ளே என்டர் ஆகிறவங்க வெளியில் பக்காவாக பணம் கொடுத்து பிஆர் டீம் செட் பண்ணிட்டு போனால் தான் ஜெயிக்க, டைட்டில் வின் பண்ண முடியும். என்ன அர்ச்சனா அப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதுக்கிடையில் இவங்களுக்கு எவ்வளவு, அதாவது அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரன்னரப்பாக மணிச்சந்திரா வந்திருக்காரு, செகண்ட் ரன்னரப்பாக மாயா வந்திருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு அங்கே இருந்த நாட்களுக்கு எவ்வளவு சம்பளம் தரப்பட்டது அப்படின்னு நான் விசாரித்தேன். எனக்கு கிடைச்ச தகவல், அர்ச்சனாவுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்களுடைய பாப்புலாரிட்டி தகுந்த மாதிரி தான் சம்பளம் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க அந்த டெய்லி சேலரியை பொறுத்த வரைக்கும். அர்ச்சனாவுக்கு நாளொன்றுக்கு 8,000 ரூபாய் சம்பளம் தரப்பட்டிருக்கிறது. மணிச்சந்திராவுக்கும் நாளொன்றுக்கு அதே 8,000 தான் சம்பளம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் மாயா ஏற்கனவே படங்களில் நடித்து, ரஜினி கமல் படங்களெல்லாம் நடித்து பாப்புலர் ஆகியிருந்ததுனால மாயாவுக்கு பர் டே சேலரி 25,000 25,000 தரப்பட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த செய்தி. இந்த அர்ச்சனா பிக் பாஸில் இருக்கும்போது ரொம்பவும் ஃபேக்காக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவங்க அதில் வந்து ஒரு இடத்துல சக போட்டியாளர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ்லேருந்தே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உள்ள கண்டஸ்டண்ட்டாக வர சொன்னாங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இவர் இந்த கன்ஃபெஷன் ரூமில் பிக் பாஸ் பேசும்போது நீங்களே தான் திரும்ப திரும்ப கால் பண்ணி நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக வர விரும்புனீங்க, உண்மையாக அர்ச்சனா அப்படின்னு பிக் பாஸ் கேட்டதுக்கு ஆமான்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபவுல் கேம், நரித்தனமான தந்திரம் என்ன பண்ணியிருக்காங்க அர்ச்சனானா, ஒரு மாத காலம் வெளியில் இருந்ததுனால வெளியில் வந்து சோஷியல் மீடியாவில் பிரதீப்புக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அங்கே உள்ளே போன பிறகு அப்போது அந்த சமயத்தில் தான் வந்து பிரதீப் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டார். அப்போது பிரதீப்புக்கு மிகப்பெரிய அநீதி நடந்து விட்டது அப்படின்னு திரும்ப திரும்ப பேசி பிரதீப் ஆதரவு ஓட்டுக்களையும் தன்வசமாக்கி கொண்டார். இதை வந்து வேறு எந்த கண்டஸ்டண்ட்டும் செய்யலை. விசித்ராலாம் கூட வந்து கொஞ்சம் பிரதீப்புக்கு ஆதரவாக உள்ளே குரல் கொடுத்துருந்தாலும் கூட அதை உள்ளே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சாரம் மாதிரி முன்னெடுத்து செய்தவர் அர்ச்சனா மட்டும்தான். அதுக்கு பிரதீப் ஆதரவு ஓட்டுக்களை தன் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அரசியல் தந்திரம்தான் காரணம்.
அர்ச்சனா இந்த மாதிரி வெளியில் பிஆர் செட்டப் செஞ்சு வச்சுட்டு, அதாவது ஒரு நபரே 100 ஐடிக்களுக்கு மேலே ஃபார்ம் பண்ணி வச்சுப்பாங்க. ஓட்டெடுப்பு நடக்கும்போது இந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான பேரை வெளியில் அவர் செட்டப் செஞ்சுட்டு போயிட்டார். அர்ச்சனாவுக்கு யார் வந்து பிஆர் ஒர்க்குன்னு பிஆர் டீமுடைய தலைவராக இருந்ததுன்னு சொன்னாக்கா, ரஜினிகாந்தின் பிஆர்ஓ ரியாஸ் அகமதின் சொந்த மகள் பராஸ் அகமது. அவங்க வந்து V4 media அப்படின்னு ஒரு நிறுவனம் நடத்திட்டு வராங்க. அவங்க தான் அர்ச்சனாவுடைய பிஆர் டீமோட ஹெட்டு. ஸோ அவ்வளோ பெரிய விஐபியுடைய மகள் அவங்களுக்கு பிஆர் ஒர்க் பண்ணுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? அவங்கள வந்து வெளியில் பிஆர் டீம் ஹெட்டாக வச்சு அவங்க மூலமாக ஒவ்வொரு நூற்றுக்கணக்கானவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து நூற்றுக்கணக்கான ஐடிக்களை, போலி ஐடிக்களை க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் அர்ச்சனாவுக்கு ஓட்டு போட்டது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு ஆதரவாக தீவிரமான பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படித்தான் அர்ச்சனாவுடைய வெற்றி நடந்திருக்கிறது. இதை பிக் பாஸில் வந்து அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணும்போது, டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணும்போது அங்கே பார்வையாளர்களாக வந்திருந்தவர்களிலேயே கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை ஏற்றுக்க முடியாது, go back Archana, go back Archana என்று அங்கே இருந்தவங்க கோஷம் போட்டிருக்காங்க. இதை அந்த நிகழ்ச்சியில் நேரடியாக பார்த்த வனிதாவும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் வனிதா சொன்னபோது பல பேர் அதை நம்பவில்லை. அவங்க அர்ச்சனா மேலே இருக்கிற ஒரு தன் பொண்ணுக்கு எதிராக செயல்பட்டாங்க என்கிற கோபத்தின் காரணமாக அவங்க பொய் சொல்கிறதாக கூட பல பேர் நினைத்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் 60 ஆண்டு பாரம்பரியமிக்க பத்திரிகை ஆனந்த விகடனுடைய மேகசின்லேயே இதை வெளியிட்டிருக்காங்க. அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணும்போது அங்கே இருந்த மக்கள் பல பேர் கோ பேக் அர்ச்சனா என்று கோஷம் போட்டிருக்காங்க. விஜய் டிவிக்கும் கமலஹாசனும் கூட இந்த பிஆர் டீமுடைய தில்லுமுல்லெல்லாம் தெரிய வந்திருக்கு. இதன் காரணமாக பிக் பாஸ் சீசன்லேயே இதுவரை இல்லாத வழக்கமாக டைட்டில் வின்னர் இல்லாமலேயே போட்டியாளர்களுக்கு, பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு விருந்து தரப்பட்டிருக்கிறது விஜய் டிவி நிறுவனத்தால். இப்போது அதாவது நான் இந்த பேட்டியை கொடுக்குற நாள் வந்து 23ஆம் தேதி ஜனவரி மாதம். இன்றைக்கி தான் முதல் முறையாக அர்ச்சனா யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து விஜய் டிவி கொடுத்த விருந்தில் நான் கலந்துக்கலை, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து அதில் கலந்துக்க வேணான்னு சொன்னாங்க, அதனால நான் கலந்துக்கலை அப்படின்னு ஏதோ ஒரு மழுப்பலான பதிலை சொல்லியிருக்காங்க. ஆக ஒரு டைட்டில் பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க பிக் பாஸ் நிறுவனம். ஆனால் அதில் டைட்டில் வின்னர் தான் வந்து ப்ராமினெண்ட்டாக இருக்க வேண்டியவங்க. அவங்களே இல்லைனாக்கா அதுக்கு காரணம் பிக் பாஸ் அர்ச்சனா மீது, அதாவது பிக் பாஸ் உடைய ஹெட்டு வந்து பிரதீப் மில்ராய், அவருக்கு பிக் பாஸ் டீமுக்கு விஜய் டிவியுடைய ஹெட்டு பிரதீப் மில்ராய், அந்த விஜய் டிவிக்கும் பிக் பாஸ் எண்டமால் நிறுவனத்துக்கும் அர்ச்சனா செய்த இந்த தில்லுமுல்லு காரணமாக அவர் மீது கோபம் ஏற்பட்டு அவரை அந்த விருந்துக்கே அழைக்கவில்லை என்று ஆனந்த விகடனில் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கமல்ஹாசனும் கூட தன் பங்குக்கு பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு விருந்து கொடுத்திருக்கிறார். அந்த விருந்திலும் கூட, அது அடையாறில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது, அந்த விருந்திலும் கூட அர்ச்சனா இடம்பெறவில்லை. எனவே சீசன் 8லிருந்து இந்த மாதிரி போட்டியாளர்கள் வெளியில் பிஆர் செட்டப் பண்ணிட்டு போகஸ் ஓட்டுக்களை, போலி ஓட்டுக்களை வாங்குவதை தடுப்பது எப்படி என்று தொழில்நுட்ப நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறது விஜய் டிவியும் எண்டமால் நிறுவனமும். மற்றபடி கமலஹாசன் மீது சேற்றை வாரி இறைப்பவர்கள் ஒரு மலையின் மீது சேற்றை வாரி இறைப்பதாகத்தான் பொருள். அந்த சேறு அந்த மலையை கரைப்படுத்தப் போவதில்லை, அந்த சேறு அவர்கள் மீதே தான் திரும்ப தெரிக்கும். எனவே கமலஹாசன் இந்த நிகழ்ச்சியை சரியாக நடத்தியிருக்கிறார். சீசன் 8லும் கூட அவரேதான் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பது பிக் பாஸை ரசிக்கும் பெருவாரியான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.